ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே இனிமேல் நல்லா தான் நடக்க போகுது. ஏன்னா நம்ம குரு பயிற்சி அன்னைக்கு ஷீரடியில் ஆத்மார்த்தமாக நம்ம எல்லாரும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் ஒன்றாக இணைந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் செய்ய போகிறோம். நம்ம எல்லாரும் கலந்துக்க போகிறோம். குரு பயிற்சி மே ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு நம்மளோட சேனலில் லைவ்ல வந்து எல்லோரும் கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி அன்னைக்கு நம்ம வந்து போக போகிறது இல்லை ஷீரடிக்கு. அதுக்கு முன்பாகவே ஏப்ரல் முப்பதாம் தேதியே நம்ம வந்து ஷீரடிக்கு போயிடுறோம். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்பீங்க. அதாவது இந்த பதிவை நான் போஸ்ட் பண்ணுவேன், பேசிக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. ஏப்ரல் இருபத்தொம்பது முப்பதாம் தேதி அன்றைக்கி நான் ஷீரடிக்கு போயிடுவேன். அதனால் நாளைக்கு முப்பதாம் தேதி இரவே நீங்கள் சீரடி தரிசனமும் பார்ப்பீங்க. முடிஞ்சால் நம்ம ஷீரடியிலேருந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் லைவாக நம்ம சீரடி கோபுரத்தையும் சுற்றி வரலாம். அங்கே போனதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பயண வீடியோவும் உங்களுக்கு வந்து வரும். இது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி சமர்ப்பணம் செய்ய போகிறோம். நேற்றையே உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன் நான், எல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தொடர்ந்து மூன்று நாட்கள் ஒன்றாக இணைந்திருப்போம். நம்ம எல்லாரும் ஷீரடியில் தான் இருக்க போகிறோம். ஏப்ரல் முப்பது, மே ஒன்று, மே இரண்டு, அடுத்த மூன்று நாட்கள் நம்ம ஷீரடியில் தான் ஆத்மார்த்தமாக நம்ம வந்து வழிபாடு செய்ய போகிறோம். எல்லாரும் அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே ஷீரடிக்கு வந்து பயணம் செய்ய போகிறோம். நம்மளோட குரு நம்மளை ஆத்மார்த்த ரீதியாக நம்மளை வந்து கூட்டிகிட்டு போக போகிறாரு. எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு நீங்களும் இந்த ஆத்மார்த்தமான பயணத்தில் ஒருவராக கலந்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் நிகழும். நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நாள்தோறும் நிறைய அற்புதங்கள் நிறைய சகோதர சகோதரிகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்துக்கிட்டு இருக்கு, குழந்தை வரம் கிடைத்துக்கிட்டு இருக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் அமைந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நண்பர்கள் தங்களோட குழந்தைகளோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் நல்லபடியாகவே நடக்கும். மதிப்பெண்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அந்த சந்தோஷமான செய்தியை நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடந்துக்கிட்டே இருக்க போகுது. அதற்கு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் சாட்சியாக அமையப் போகிறது. உங்களோட வாழ்க்கையும் சாட்சியாக அமையும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையிலையும் மாற்றம் நிகழும். நம்பிக்கையோடு இருப்போம். ஷிரடிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வியாழக்கிழமை ஈவினிங்லாம் நான் இங்கே வந்துடுவேன். வியாழக்கிழமை காலையில் நம்ம அங்கே ஷிரடியில் இருப்போம். இருந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வியாழக்கிழமை ஈவினிங்லாம் நைட்டு வந்துடுவேன் நான்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம சாய் குடும்பத்துக்காக பல அரிய பொருட்கள், மிகவும் சக்தி வாய்ந்த பல பொருட்கள் நம்ம சாய் குடும்பத்துக்காக நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் சார்பாக வந்து கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு பொருட்களும் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம் நம்ம சாய் குடும்பத்திற்காக. நல்ல வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருட்களையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். காசியிலேருந்தும் முக்திநாத்திலிருந்து நூற்றி எட்டு திவ்ய தீர்த்தம் வந்து சேர்ந்துருக்கு நமக்கு வந்து இமயமலையிலிருந்து, ஹிமாலயாவிலிருந்து. இது மட்டும் இல்லாமல் காசிலேருந்து காலபைரவர் கயிறு, காலபைரவரோட ஃபோட்டோ வீட்டுக்கு வெளியே மாட்டுவதற்காக, எந்த ஒரு சக்தியும் வீட்டுக்குள்ளே வராமல் இருப்பதற்காக, இப்படி பல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்துக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸ்படிக மாலை. இது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நம்ம ஷீரடிக்கு போகும் பொழுது கருங்காலி வேலு, கருங்காலி மாலை, இது இரண்டையும் நம்ம வந்து கொண்டுட்டு போக போகிறோம். ஷீரடி கொண்டுட்டு போயிட்டு ஷீரடி கோவிலை முழுவதுமாக சுற்றி வரும்போது அந்த பொருளையும் வைத்து சுற்றிட்டு வர போகிறோம். அங்கே வச்சு சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம சாய் குடும்பத்துக்கும் கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய அற்புதமான விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்துக்கு தொடர்ந்து சாயோட அருளால் கிடைக்க போகுது. குரு சரித்திர புத்தகம் எல்லாம் தயாராக இருக்கிறது. வந்த உடனே எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். எப்பொழுதும் போல் ஸ்ரீ சாய்நாத சவணமஞ்சரி வேணுங்கிறவங்க மெசேஜ் அனுப்பி கேட்டு வாங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமை வீடியோ பாருங்கள். வெள்ளிக்கிழமை பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு. நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பி உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். சரி, அதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மூன்று நாட்கள் ரொம்ப எனர்ஜியோடு இருக்கணும். அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி, மே ஒன்றாம் தேதி, மே இரண்டாம் தேதி. ஏன்னா இந்த மூன்று நாட்களும் நம்ம ஆத்மார்த்தமாக ஒன்றாக இணைந்து வழிபாடு செய்ய போகிறோம். அதுவும் ஷீரடியிலிருந்து. எப்பொழுதுமே நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம சாய் குடும்பம் எல்லாம் ஒன்றாக இணைந்து தான் இருக்கோம். ஆனால் இந்த மூன்று நாட்கள் நமக்கு ரொம்பவே விசேஷமானது. இந்த குரு பெயர்ச்சி டைமில் நம்ம ஷீரடிக்கு போகணுங்கிறதுக்காக தான் நம்ம உடனடியாக, ஏன்னா மிக நீண்ட தூர பயணம், கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பயணம் செய்துட்டு இம்மீடியட்டாக ஒரு ஒரு வாரம் கூட இடையில வந்து டைம் இல்லை இருந்தாலும் நம்ம ஷீரடிக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பயணத்தை வந்து ஏற்பாடு செய்திருக்கோம். அதனால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ முக்கியத்துவமான பயணம் இது அப்படின்னு. அந்த ஒரு குரு பெயர்ச்சி அந்த ஒரு காரணத்திற்காக தான் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்.
இரட்டிப்பு சந்தோஷம் கிடைக்கணும். கர்ம வினையினால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு தோஷமும் வந்துடக்கூடாது. அதற்காக தான் இவ்வளவு சிறப்பான வழிபாடு செய்துட்டு வந்துட்ருக்கோம். இமயமலையில் உட்காந்து நம்ம எட்டு பிரார்த்தனைகள் படித்தோம் ஆத்மார்த்தமாக. நான் அங்கே உட்காந்து முழு ஸ்தவன மஞ்சரியும் படிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் பதினான்காம் தேதி கங்கை படித்துறையில் கங்கை அந்த புண்ணிய நதி காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வழிபட்டுட்டு கங்கை நதி படித்துறையில் உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிச்சிருக்கோம். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை செய்துட்டு நம்ம ஷிரடிக்கு போகிற இந்த ஒரு நிகழ்வு நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு. அதனால் இந்த மூன்று நாட்கள் எல்லாரும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட சாமி கும்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களால் முடிஞ்சால் வீடு பக்கத்தில் இருக்க கோவில்களுக்கு வந்து போயிட்டு வாங்க. எது எப்படி இருந்தாலும் புதன்கிழமை சரியாக ஒரு மணிக்கு, புதன்கிழமை அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு இந்தியா டைமுக்கு நம்ம சேனலில் வந்து எல்லாம் ஒன்றா இணைந்துருங்க. ஏன்னா நம்ம எல்லோரும் ஷீரடியில் துவாரகாமாய்க்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா துவாரகாமாய்க்கு பின்னாடி எங்கே அமைதியான இடம் இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை நம்ம வந்து படிக்க போகிறோம். ஷீரடியில் துவாரகாமாய்க்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா பின்னாடி, ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு எல்லோரோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவும் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வர இருக்கிற இந்த ஒரு நிகழ்வு உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயம் ஏற்படுத்த போகுது. நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எப்பேற்பட்ட கடுமையான துன்பத்தை நீங்கள் அனுபவித்துட்டு இருந்தாலும் சரி, யாருமே உங்களுக்கு துணை இல்லைன்னாலும் சரி, உங்களோட தெய்வம், உங்களோட கடவுள், உங்களோட சாய் உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பார். உங்களோட வேண்டுதல் வீண் போகாது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கான காலம் நெருங்கி விட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. யாருமே உங்களுக்கு துணையாக இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களோட சாயி உங்கள் கூடவே தான் இருக்கார். வழி துணையாக உங்கள் கூட வந்துக்கிட்டு தான் இருக்கார். நீங்கள் முயற்சி மட்டும் செய்யுங்க போதும், மற்றதை அவர் பார்த்துக்குவார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்கள் சக்திக்கு மீறின விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்கள் சக்திக்கு உட்பட்டு யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாமல் உங்களால் எந்த அளவுக்கு கடினமாக முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். சாய் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். நீங்கள் நினச்ச காரியம், நீங்கள் தொட்டது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். இப்போ நம்பிக்கையோட ஒரு ரெண்டு நிமிஷம் சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வர இருக்கிற இந்த குரு பயிற்சி உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கணும்னு நானும் சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.